வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்குறது அழகான Sungudi cotton saree தான். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த saree வந்து Pure cotton saree. இது Sungudi cotton saree. இந்த சாரியில் வந்து பார்டரில் வந்து நிறைய டிசைன் கொடுத்துருப்பாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் பார்டர் டிசைன் தான் மாறி மாறி வரும். பாடி வந்து பிளெயினாக தான் இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த saree without blouse வரும். இந்த சாரீக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணி நீங்கள் கலம்காரி ப்ளவுஸோ இல்லை ஜக்காட் ப்ளவுஸோ தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு saree மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த saree without ப்ளவுஸில் தான் வருது, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த saree வந்து நார்மல் வாஷ் தான். இதில் டார்க் கலர் இருக்குது, அதனால ஃபர்ஸ்ட் வாஷில் கண்டிப்பாக லைட்டாக கலர் போகும். அதனால் நீங்கள் ஊற வச்சு வாஷ் பண்ணாமல் அப்படியே நீங்கள் எப்போ அதை வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ அப்படியே லைட்டாக உப்பு, அப்படி இல்லைன்னா மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது கலரும் போகாது, உங்களுக்கு ஃபேடும் ஆகாது, நல்லாவே இருக்கும் saree. இந்த சாரியில் பார்டர் டிசைன் மாற்றி மாற்றி வரும். அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பார்டர் டிசைன் பிடிச்சிருக்கோ, எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. அதுக்கு ரொம்பவே நன்றி. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம குரூப்பில் டெய்லி அப்டேட் போயிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு மற்றவங்க கிட்டையும் நம்மக்கிட்டையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்கே ரேட்டு ரீசனபிளாக இருக்குது, மெட்டீரியல் நல்லாயிருக்கும், அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு தான் இன்னும் ஒரு 10 பேரை நம்ம சேனலை பார்க்க வைக்கிது. அதனால ப்ளீஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். இந்த saree நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இது வந்து ரஃப் யூஸுக்கு, அதாவது டெய்லி வேர் சாரியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதோட ப்ரைஸும் கம்மி, குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். அதனால தான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும் அப்படின்ட்டு. நீங்கள் காஸ்ட்லியான saree வாங்கிக்கிட்டு அதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் அப்படி வச்சுருந்து யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. அதனால நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் saree வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலிக்கும் உபயோகமாக இருக்கும். எல்லாருமே அதை வந்து நார்மலாக யூஸ் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி சாரியை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.